அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். jassopedia சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஸ்ரீராமனை வனவாசம் அனுப்ப வரம் கேட்ட கைகேயின் தியாக உள்ளம். தனது மகன் பரதன் உட்பட அனைவராலும் வெறுத்தொதுக்கப்பட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு 14 வருடங்கள் மனத்துயரை அனுபவித்தவள் கைகேயி. இறுதியில் அனுமன் வாயிலாக அவரது தியாக உள்ளம் வெளிப்படுகிறது. ராவண வதம் முடிந்து சீதை, லக்ஷ்மணர் வானர ராட்சச படைகளுடனும் அவர்களின் குடும்பத்தினருடனும் ஸ்ரீராமர் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரத்வாஜ முனியின் அழைப்பை ஏற்று அவருக்கு ஏற்கனவே வாக்களித்தபடி இரவு அவரது குடிலில் தங்கினார். விடிந்தால் 14 வருடங்கள் முடிந்த நிலையில் பரதனும் சத்ருகனும் அக்னி பிரவேசம் செய்யக்கூடும் என்பதால் அவர்களை தடுத்து நிறுத்தி தான் வந்து கொண்டிருக்கும் செய்தியை கூறும்படி ஸ்ரீராமரால் அனுப்பப்பட்டார் அனுமன். அவரும் நந்தி கிராமத்துக்கு வந்து அவர்கள் நெருப்பில் வீழ்வதிலிருந்து காத்த பிறகு பரதனிடம், அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். பரதனும் ஸ்ரீராமனை பெற்ற பாக்கியசாலி அன்னை கௌசல்யை இதோ என காட்டினான். அவளை வணங்கிய பின் மீண்டும் அம்மா எங்கே, நமஸ்கரிக்க வேண்டும் என்றார். ஸ்ரீராமனை கணமும் பிரியாது சேவை செய்த பாக்கியசாலி லக்ஷ்மணனையும் என் தம்பி சத்ருகனையும் பெற்ற அன்னை சுமித்ரை இதோ இவர் என காட்டினான் பரதன். அவளையும் வணங்கிய பின்னர் வெளிப்படையாக, உன்னை பெற்ற தியாகி அன்னை கைகேயி எங்கே, அவர்களை நான் நமஸ்கரிக்க வேண்டும் என்றார் அனுமன். அதை கேட்டு துணுக்குற்ற பரதன், அவள் மகா பாவியாயிற்றே, அவளுக்கு மகனாக பிறக்கும் அளவுக்கு பாவம் செய்து விட்டேனே என நான் வருந்தாத நாளில்லை, அவளுக்கு நீங்கள் ஏன் நமஸ்காரம் செய்ய வேண்டும் என கேட்டான். அப்பொழுது அனுமன் கைகேயை பற்றி பிறர் அறியாத அவளது பெருமைகளை கூறத் தொடங்கினான். பரதா, நீயோ இந்த உலகமோ அவளை அறிந்து கொண்ட விஷயம் இவ்வளவுதான். உனது தாயார் எவ்வளவு தன்னலமற்ற தியாகி தெரியுமா? தசரதரின் தாயார் இந்துமதி மிகுந்த இலகிய மனம் படைத்தவள். செடி கொடிகளிலும் உயிரோட்டத்தை உணர்ச்சிகளை கண்டவர். அவளுடன் ஒரு நாள் சிறுவன் தசரதன் உத்தியாவனத்தில் இருந்தபொழுது தளதளவென பொன்னிறத்தில் மினுமினுத்த தளிர் ஒன்றை கொடியிலிருந்து ஒடித்து விட்டான். ஒடித்த இடத்திலிருந்து பால் வடிவதைக் கண்டு பதறிய இந்துமதி தனது குழந்தையான தளிரை பிரிந்து, இந்த கொடி எப்படி கண்ணீர் வடிக்கிறதோ அப்படியே உனது மகனை பிரிந்து நீ கண்ணீர் வடித்து மடிய கடவாய் என சாபமிட்டாள். பின்னர் இளைஞராக தசரதன் வேட்டைக்கு சென்ற இடத்தில் ரிஷிகுமாரனான சிரவணன் குடுவையில் தனது தாய் தந்தையின் தாகம் தீர்க்க தண்ணீர் எடுக்க அதை யானை தண்ணீர் குடிப்பதாக கருதி சப்தவேதி என்னும் அஸ்திரத்தினால் அவனை கொன்றதனால் உயிர் நீங்கும் முன் புத்திர சோகத்தினால் நீ உயிர் நீங்க கடவாய் என்று அவனது கண்ணிழந்த தாய் தந்தையால் தசரதர் சபிக்கப்பட்டார். தசரதர் பெற்ற இவ்விரண்டு சாபங்களை பற்றியும் நன்கு அறிந்திருந்தாள் கைகேயி.
தசரதர் ஸ்ரீராமருக்கு எவ்வளோ சீக்கிரம் பட்டம் கட்ட முடியுமோ அவ்வளோ விரைவில் முடிசூட்ட நிச்சயித்து தனது அரசவை ஜோதிடர்களை வற்புறுத்தி முகூர்த்த தேதியை குறித்தார். பல கலைகளும் சாஸ்திரங்களும் அறிந்த தனது தந்தையிடமிருந்து தான் முழுமையாக கற்றறிந்த ஜோதிடத்தின் மூலம் கோசல ராஜ்யத்தின் ஜாதகத்தினையும் முடிசூட்டு நாள் குறித்தும் நன்கு ஆராய்ந்தாள் கைகேயி. அந்த முகூர்த்தப்படி ஸ்ரீராமர் பட்டாபிஷேகம் நிகழ்ந்திருந்தால், ராஜ்யபாரத்தில் ராமன் அன்று அமர்ந்திருந்தால் அதுவே அவனது ஆயுளை முடித்திருக்கும். புத்திர சோகம் தசரதனையும் முடித்திருக்கும். புத்திர சோகம் எப்படியும் நிகழ வேண்டும் எனும்பொழுது அது ராமனை விட்டு தற்காலிக பிரிவா நிரந்தர பிரிவா என்பதுதான் பிரச்சனை. தனக்கு வைதவியம் வந்துவிடும் என்று தெரிந்திருந்தும் ஸ்ரீராமனின் உயிரை காப்பாற்ற நிச்சயித்தாள் உனது அன்னை. அந்த கணத்தில் அரணாக இருப்பவன் உயிர் நீப்பது ராஜ்யத்தின் ஜாதக அமைப்பின்படி நிச்சயம் என்ற நிலையில் ஏற்கனவே ஆண்டு அனுபவித்து முதியவனாகிவிட்ட தசரதன் உயிர் நீப்பதே மேல் என அவள் எண்ணினாள். அப்பொழுது கூட அவள் கேட்க விரும்பியது 14 நாட்கள் வனவாசம்தான். வாய் தவறி அது 14 வருடங்கள் என வந்துவிட்டது. ஒரு கணம் கூட ராமனை பிரிவதை சகிக்காத தசரதற்கு இதுவே உயிரை கொல்லும் விஷமாகிவிட்டது. எந்த பெண் தனது சௌமங்கலத்தை கூட பணயம் வைத்து மாற்றான் மகனை காப்பாள்? ராமனிடம் கைகேயி கொண்ட பிரியம் அத்தகையது. நீ ராஜ்யத்தை ஏற்க மாட்டாய் என அவளுக்கு தெரியும். ஆகவே தான் அத்தகைய வரத்தை அவள் கேட்டாள். ஒரு கால் நீ ஏற்றால் ஸ்ரீராமனின் உயிர் காக்க உன்னையும் இழக்க அவள் தயாராக இருந்தாள். அவள் மகா தியாகி. அவளால் தான் எங்கோ வனத்தில் கிடந்த எங்களுக்கெல்லாம் ஸ்ரீராமனின் தரிசனம் கிட்டியது. கரதுஷானர் முதலாக ராவணன் வரை பல ராட்சசர்களின் வதமும் நிகழ்ந்தது. அந்த புனிதவதியை தான் நாம் அனைவரும் வணங்க வேண்டும் என்றார் அனுமன். பரதன் முதலானவர்களுக்கு அப்பொழுதுதான் கைகேயியின் உண்மை உருவமும் தியாகமும் புரிந்தது. இது போல பல அரிய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. மேலும் கதைகளை கேட்டுட்டு அப்படியே போகாம ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.